புகார் அளித்த அன்றே 2 முறை பிடிபட்ட ஞானசேகரன் வீட்டுல ஒரு தொப்பியெல்லாம் கிடந்திருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு திடுக்கிடும் தகவலும் இருந்திருக்கு. டிசம்பர் 23 இரவு சென்னை கிண்டியில இருக்க அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல இளம் பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த வன்கொடுமை செய்த குற்றவாளிய போலீசார் கைதும் பண்ணிட்டாங்க. போலீசார் கிட்ட இருந்து தப்பிக்க பிளைட் மோடுல செல்போனை வச்சிருந்த சம்பவம் எல்லாம் வெளியாகி இருந்துச்சு. அந்த வகையில ஞானசேகரோட வீட்டை சோதனை பண்ணப்ப குற்றத்துல ஈடுபடும் போது அணிந்திருந்த அதே சட்டை, தொப்பி, கருப்பு சட்டை இருந்ததை போலீசார் கண்டுபிடிச்சுதான் ஞானசேகரனை கைதும் பண்ணியிருக்காங்க. போலீசார் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சு ஞானசேகரன் தப்பிக்க முயற்சியே பண்ணல. எல்லா தடயங்களையும் அழிச்சிட்டு தைரியமா நின்னுட்டு இருந்திருக்கான். போலீசாரும் அண்ணா பல்கலைக்கழகத்துல இருந்த சிசிடிவி கேமராக்கள்ல பதிவான காட்சிகளை ஆய்வு செஞ்சிருக்காங்க. ஞானசேகரன் தான் வன்கொடுமையில ஈடுபட்டதுன்னு அப்பதான் தெரிய வந்திருக்கு. டவர் டம்ப் முறையில சோதனை செஞ்சப்ப ஞானசேகரன் பல்கலைக்கழகத்துள் சென்றதும் தெரிய வந்திருக்கு. இப்படி பல விஷயங்களை கண்டுபிடிச்சுதான் குற்றவாளியை சீக்கிரமா கண்டுபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் மாணவிக்கு நடந்த இந்த கொடுமைய மாணவியோட விவரங்களை வெளியிட்ட ஒரு சிலரை பயங்கரமா திட்டிக்கிட்டும் இருக்காங்க. நிறைய எதிர்ப்புகளும் வந்துட்டு இருக்கு. இதுக்கு சரியான தண்டனை வேணும்னு எல்லாருமே கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க.